ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து டென் மந்த் பேபிக்கு சத்து மாவு எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். இப்படி தான் எங்கள் தம்பிக்கு வந்துட்டு சிக்ஸ் மந்த்லேருந்தே கொடுத்துட்ருக்கேன். ரைஸ் வந்து பொன்னி அரிசி நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். துவரம்பருப்பு ஒரு ஐம்பது கிராம், பாசிப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம், பச்சைப்பயிறு முழுசு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் வருங்க. உளுந்து உளுந்து ஒரு ஐம்பது கிராம் போடலாங்க. ஐம்பது கிராம். இது நாலும் போட்டாச்சுங்க. நாலும் போட்டு இது வந்துட்டு ஃபைவ் ஹவர்ஸ் ஊறணும். அஞ்சு மணி நேரம் ஊறணுங்க. அஞ்சு மணி நேரம் ஊறினங்காட்டி பாதாம் பாதாம் வந்துட்டு பதினாலு பீஸு, முந்திரி பதினாலு பீஸு, பிஸ்தா ஒரு பதினாலு, மக்கான ஒரு ஐம்பது, இருபத்தி அஞ்சு, நூறு கிராம் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் தான் இருக்கும். ஓட்ஸ் வந்து ஒரு கொஞ்சமாக, அது மெஷர்மெண்ட்டு தெரியாது, அதனால் அப்படியே கொஞ்சம் ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நான் வந்துட்டு செய்யும் போது உங்களுக்கு வந்து காட்டுறேங்க.